அதாவது சோறு மட்டும் சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன், சோறு, கோதுமை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை சாப்பிட்லன்னா இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். இந்த உலகம் எதை நம்பி இருக்குது அப்படின்னா சோ அரிசி, கேழ்வரகு, கோதுமையை நம்பி தான் இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற தற்போதைய இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, இதை வந்து உருவாக்குறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. பிரம்மாண்டமான உலகம் இதை உருவாக்குறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமையை தரக்கூடியது தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. அது மாமிசத்தை விட, மீன் முட்டையை விட, பாலை விட அதிக வலிமையை தரக்கூடியது தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை. அதனால தான் நம்ம வந்து அதுக்கு அடிமையாக கிடக்கிறோம். நிறைய வலிமை தருகிறது, அது மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். அதனால் அந்த நம்பிக்கை தான் அது மேலே அதை சாப்பிட்றதுனால தான் நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கிது. வலிமை அந்த வலிமையை வச்சு தான் ரோடு போடுறோம், இந்த மாதிரி காரு, பஸ்ஸு, பில்டிங் கட்டுறோம், ஏரோப்ளேன் விடுறோம், விண்வெளிக்கு எல்லாம் விடுறோம். அப்படின்னா இதெல்லாம் அடிப்படை எதை நம்பி இருக்குது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த மூணு உணவுகளையும் நம்பி இருக்குது. அளவுக்கு அதிகமான வலிமை தருது. இந்த உலகத்தை உருவாக்குறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இயந்திர உலகம் அது அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. இன்னொன்று, இது எல்லாமே பிறர் கீழே இருந்து வேலை பார்க்குற ஒரு வேலை, ஒரு அடிமை முறை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமை முறை. முன்னாடிலாம் சாட்டையை வச்சு அடித்து வேலை வாங்கினாங்க, திட்டி வேலை வாங்கினாங்க, அடித்து வேலை வாங்கினாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏற்றுக்கிட்டு நாம் இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குறோம், அவ்வளோதான். முன்னாடி கொத்தடிமை முறை, இன்றைக்கி கொத்தடிமை முறை கிடையாது, அடிமைத்தனம். முன்ன முன்னாடி அடிமைத்தனம்ங்கிறது கொத்தடிமைத்தனமாக இருந்தது, அடித்து திட்டி வேலை வாங்குவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. சம்பளத்தை கொடுத்து, சம்பளத்தை முன்னாடி இப்போ ஒரு பசுமாட்டுக்கு அடித்து பாலை கறந்தாங்க, இன்றைக்கி வந்து புல்லை காட்டி புல்லை காட்டி பாலை கறக்குறாங்க. அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி சம்பளத்தை கொடுத்து நம்ம தேவைகளை கொடுத்து நம்மக்கிட்டேருந்து வேலையை வாங்குகிற அடிமைத்தன வாழ்க்கை. ஒரு அடிமையாக வேலை பார்க்குறதுக்கு, அடிமைகளிடமிருந்து முரட்டுத்தனமான வேலையை வாங்குறதுக்கு அதுக்கு தே வேலை செய்யணும். ஒரு அடிமையாக இருந்து வேலை செய்யணும் அப்படின்னா வேலை வாங்குவதற்கும் வேலை செய்வதற்கும் அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவு தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை. அரிசி, கேழ்வரகு, கோதுமையை சாப்பிட்ற சாப்பிட்றதுனால மட்டும்தான் நாம் மற்றவங்க சொல்கிற வேலையை செய்கிறோம். எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம், பத்து மணி நேரம் வேலை செய்கிறோம், பதினாறு மணி நேரம், பதினெட்டு மணி நேரமும் நம்மளால் உழைக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் அந்த அரிசி, கேழ்வரகு தருகிற, கோதுமை தருகிற, மைதா தருகிற சாமை, குதிரைவாலி, அதெல்லாம் கடந்த கால ஊக்க மருந்து. இந்த கால நவீன ஊக்க மருந்து கோதுமை இதெல்லாம். இதுதான் வந்து நம்ம இந்த பிறர் கீழே இருந்து மற்றவங்க சொல்கிற கடினமாக முரட்டுத்தனமாக உழைப்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய உணவுகள். இதை சாப்பிடவில்லை என்றால் பிறர் சொல்கிற வேலையை செய்ய முடியாது. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் நம்மளால் வேலை பார்க்க முடியாது. நீங்கள் அரிசி, கேழ்வரகு, கோதுமையை தவிர்த்து விட்டு வெறும் மாமிசம், மீன், முட்டை சாப்பிட்டா கூட சாப்பிட்டா உங்களாலெல்லாம் முரட்டுத்தனமான வேலையெல்லாம் செய்யவே முடியாது. இந்த ரோடு போட முடியாது, பில்டிங் கட்ட முடியாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும். அரிசி ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை அளவுக்கு அதிகமான வலிமை தர்றதுனால நமது உணர்ச்சிகள் பெருசாகுது, ஆசைகள் பெருசாகுது, கோபம் பெருசாகுது, காமம் பெருசாகுது. காமம் பெருசாகும்போது அது வன்முறையாகவும் மாறுது. ஒருத்தருக்கு உண்மையாக இருக்க முடியல. பல பெண்கள் ஒரு ஆணுக்கு தேவைப்படுது, பல ஆண்கள் ஒரு பெண்ணுக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை சாப்பிட்றதுனால நம்முடைய உணர்ச்சிகள் பெருசாகிடுது, கோபம் பெருசாகி போர்லாம் நடக்குது. இதெல்லாம் பக்க விளைவுகள். இந்த உலகத்தை உருவாக்குறதுக்காக நாம் இந்த அரிசி கேழ்வரகு கோதுமையை இந்த சாப்பிட்டோம். ஆனால் அதனால என்ன நடக்குது அப்படின்னா நிறைய பக்க விளைவுகள் ஏற்படுது, நோய்கள் வருது, குற்றங்கள் நடக்குது, பாலியல் வன்முறைகள், அப்புறம் கொலை நடக்குது, சண்டைகள் நடக்குது, பேராசைகள் நடக்குது, ஆடம்பரம், மத பதுக்கி வைக்கிறது, பயம் பயம் அதிகமாகுது, கோபம் அதிகமாகிற மாதிரி பயம் அதிகமாகுது. அப்போ என்ன பண்ணுறோம், மற்றவங்களுக்கு மற்றவங்களோட இதெல்லாம் சேர்த்து நம்ம பதுக்கி வைக்கிறோம், மற்றவங்களுக்கு கொடுக்காம பதுக்கி வைக்கிறோம். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக உழைக்கிறதும் சரி, பல பேரை வச்சு வேலை, அந்த மாதிரி ஏமாற்றி எல்லாத்துக்கும் இந்த குற்றங்கள் அத்தனைக்கும், நோய்கள் அத்தனைக்கும். நோய்கள் ஏன் வருது? இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால ஏற்படுற அளவுக்கு அதிகமான வலிமை, பேராசை எல்லாத்தையும் நரம்புகளால் தாங்கிக்க முடியல, ஒரு கோபத்தை தாங்கிக்க முடியல, அதனால் நரம்புகள் தளர்ந்து போகுது. இப்படி தான் நோய்கள் வருது, குற்றங்கள் அதான் நடக்குது. இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை தான் இந்த குற்ற உலகமான இயந்திர அறிவியல் உலகத்துக்கு காரணம். இந்த உலகம் ஒரு குற்ற உலகம். இந்த குற்ற உலகம் எதை நம்பி இருக்கிறது? அரிசி கேழ்வரகு கோதுமையை நம்பி இருக்கிறது. இதை சாப்பிடவில்லை என்றால் இந்த உலகத்தை, இந்த அரிசி கேழ்வரகு கோதுமையை சாப்பிடலன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உங்களால் மேற்கொண்டு உருவாக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. இப்போ நோய் வருது அப்படின்னா நோயிலேருந்து உங்களை பாதுகாத்துக்கணும்னா இதை சாப்பிடக்கூடாது, அரிசி கேழ்வரகு கோதுமையை சாப்பிடக்கூடாது. அப்போ அரிசி கேழ்வரகு கோதுமையை சாப்பிட்ட சாப்பிடாம இருந்தால் தான் உனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இது ஒரு போதை உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற, அடிமைப்படுத்துகிற ஒரு போதை உணவு. அப்போ மாதத்தில் ஒரு நாலு நாள் தான் சாப்பிடணும். சாப்பிடவே கூடாதா அப்படின்னா சாப்பிடாம இருக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். அப்புறம் நாலு நாள் மட்டும் தான் சாப்பிடணும். அதுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா உங்களை அடிமைப்படுத்திடும், அப்புறம் நோய்கள் வரும். அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக வாழணுன்னா இதை சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிடலன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது, பிறரை அடிமைப்படுத்த முடியாது, பிறருக்கு அடிமையாக இருந்து வேலை பார்க்க முடியாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நம்ம தொடர்ந்து பாதுகாக்கவும் அடுத்த கட்டத்துக்கும் கொண்டு போகவும் முடியாது. அப்போ ஆரோக்கியம் பெருசா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் பெருசா, பேராசைகள் பெருசா அப்படிங்கிற கேள்வி வருது. ஆரோக்கியமாக வாழ்வது ஆசை, நோய்களோடு வாழ்வது நமது பேராசை நமக்கு நோய்களை தருகிறது. ஆசை பெருசா, நோய் பேராசை பெருசா அப்படின்னு கேட்கும்போது ஆரோக்கியம்தான், ஆசை தான் பெருசு அப்படின்னு இனிமேல் மனிதர்கள் வந்து இனிமேல் பிறக்கிற தலைமுறையினர் அரிசி கேழ்வரகு கோதுமையை மாதத்தில் ஒரு நாலு நாள் தான் சாப்பிடுவாங்க. மற்ற மற்றபடி அடிமைப்படுத்தாத உணவுகள் மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தாது. இதெல்லாம் வந்து ப பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்கு, பயிறு, பருப்பு வகைகள், கடலை, காளான் இதை வந்து மாதம் முழுதும் நான் சாப்பிடணும் அப்படிங்கிற கட்டாயம் வரும்போது இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுகிற அந்த நபர் யார்? முதல் மனிதன். முதல் மனிதனாகிய நான் தான் முதல் மனிதன். எப்படி நான் முதல் மனிதன் சொல்கிறேன் அப்படின்னா, மனிதர்கள் இப்போ தான் முழுமையடைகிறாங்க. இப்போ மனிதர்களாக எப்படி வாழணும், எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்னே தெரியல அப்படின்னா அவங்க மனிதராக இன்னும் ஆகலைன்னு தானே அர்த்தம். ஆ எப்படி வாழணும், எப்படி சண்டை சண்டை போடலாமா கூடாதா, போரிடலாமா கூடாதா, எப்படி வாழணும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் சரியா தப்பா, இதெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. அந்த பரிசோதனை பண்ணி முடிவாக என்ன கிடைக்கிது? நான் சொல்லுகிற தீர்வு. நான் தான் தீர்ப்பு சொல்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. உங்களுக்கும் இப்போ மற்றவங்களுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம்னா, என் மனசில் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வருவதில்லை. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வர்றதில்லை, அஞ்சு சதவீதம் மட்டும்தான் வருது. அதுவே போதுமானது. ஒரு எளிமையான வாழ்க்கைக்கு அது போதுமானது. நாம் கஷ்டப்பட்டு வாழ்கிற இந்த வாழ்க்கைக்கு தான் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கணும். அது வந்து எனக்கு வர்றதில்லை. இது இப்போ தான் மனிதர்கள் அந்த மனம்ங்கிற நோய், அது வந்து மனம்ங்கிறது ஒரு நோய். அந்த நோயினால் தான் நம்ம மனிதராக மாறணும். அந்த மனம் என்கிற நோய் என்னிடம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இனிமேல் நாம் வாழப்போகிறோம். மனம் என்கிற நோய் நமக்கு தேவை. அதுதான் நம்மை மனிதராக மாற்றியது. விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த குரங்குகளை மனிதராக மாற்றியது மனம் என்கிற நோய் தான். நாம் இப்பவும் குரங்கு தான், ஆனால் விலங்கு கிடையாது. இப்போ நம்ம மனிதராக மாறிவிட்டோம். ஏனென்றால் மனம் என்கிற நோய் காரணமாக. அதனால் அந்த மனம் என்கிற நோய் கட்டுப்படுத்தப்பட்ட நிலைக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ இன்றைக்கி பிறந்த குழந்தைக்கு என்ன, பிறந்த குழந்தை ஒரு வயசு ரெண்டு வயசு பையனுக்கு எண்ணங்கள் கனவுகள் வந்துக்கிட்டே இருக்காது. அது எப்போ வேகம் எடுக்குது? இடைவெளி இல்லாமல் வந்து கொண்டே இருக்குது. இருபது முப்பது வயசு, இருபது வயசுக்கு மேலே தான். அப்படி இருக்கும்போது அப்போ அது சின்ன வயசில் அமைதியாக இருந்தோம், அப்போ மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் ஒரு இருபது வயசு தாண்டிச்சுன்னா நமக்கு துன்பம் வர காரணம் என்னது? எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சின்ன வயசில் இருந்த மாதிரியே இருக்காதா? எண்ணங்கள்லாம் குறைவான எண்ணங்கள் வருமே, மற்ற இடம் வெற்றிடமாக இருக்குமே, மனசு ஃபுல்லாக வெற்றிடமாக இருக்குமே, அந்த நிலை மீண்டும் வராதா? அந்த நிலையைத்தான் நான் வர வச்சுருக்கேன். அது ஆராய்ச்சியின் மூலமாக. அது திறமை கிடையாது. என்னிடத்தில் அந்த நிகழ்வு நடக்கிறது. பரிணாம வளர்ச்சி என்னிடத்தில் முற்று பெறுகிறது, முழுமையடைகிறது. மனிதர்கள் இப்பொழுதுதான் அடிப்படை அறிவில் முழுமையடைந்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் முழுமையாக நிமிர்ந்திருக்கிறார்கள். உணர்வாலும் அறிவாலும் உடலாலும் நிமிர்ந்த அந்த முதல் மனிதன் தான் நான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.